தொடர்ந்து நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு durai karuna தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், திரு sengottaiyan அவர்களுடைய பேட்டி குறித்து நாம் முன்பு பார்த்திருப்போம்.
வணக்கம் வணக்கம் சகோதரா.
இப்போது AIADMK பொதுச் செயலர் puratchithaai chinnamma அவர்கள் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஆமாம்,
ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம், தமிழக சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக வெல்வோம் என்பதையெல்லாம் குறிப்பிட்டு கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்ற திரு sengottaiyan அவருடைய கருத்து தான் ஒவ்வொரு தொண்டர்களுடைய கருத்தும் கூட என்று puratchithaai chinnamma அவர்கள் அந்த அறிக்கையின் ஊடே தெரிவித்திருக்கிறார். உங்களுடைய பார்வை?
மரியாதைக்குரிய திருமதி vk sasikala அவர்களுடைய கருத்து என்பது இப்போதல்ல, கடந்த 3.5-4 ஆண்டுகளாகவே பிளவுபட்டு பிரிந்து கிடக்கிற இந்த கழகம் ஒன்றிணைந்தால் மட்டுமே நாம் தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும், தொடர்ந்து வெற்றி பாதையில் நம்மால் பயணிக்க முடியும் என்கிற கருத்தை தொடர்ந்து அவர் பேசி வருகிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு மேலாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களோடு பயணித்து இந்த அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கு, இதனுடைய வெற்றிக்கு பாடுபட்டவர் என்கிற முறையிலும் அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்கள், நிர்வாகிகளுடைய மனநிலையை முற்றும் முழுவதுமாக உணர்ந்தவர் என்ற வகையிலும் தான் கழகம் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம் என்று ஒவ்வொரு அறிக்கைகள் மூலமாகவும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு மூலமாகவும் பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் பேசுகிற பொழுதும் இந்த ஒருங்கிணைவோம், ஒன்றிணைவோம் என்கிற கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதனுடைய நீட்சியாக மரியாதைக்குரிய திரு sengottaiyan அவர்கள் இன்று இந்த கருத்தை பொதுவெளியில் பயன்படுத்தியதால் அந்த கருத்தை வரவேற்று இந்த உணர்வு தான் கட்சியில் பயணிக்கிற எல்லோருக்குமே இருக்கிறது என்பதுதான். இந்த கட்சி என்பது தொண்டர்கள் கட்சி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1000 ஆண்டுகளை கடந்தும் அதிமுக நின்று நிலைத்திருக்கும் என்று பேசினார். அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் சட்டப்பேரவையிலே 100 ஆண்டுகளை கடந்தும் அதிமுக ஆட்சி அதிகாரத்திலே இருக்கும் என்றார். எனவே அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை 52 ஆண்டுகள்ல ஒரு சரிவுக்கு பின்னடைவுக்கு திரு edappadi palanisamy கொண்டு செல்கிறாரே என்கிற ஆதங்கம் முன்னணி தலைவர்கள் பலருக்குமே இருக்கிறது. அதைத்தான் எல்லோருடைய உணர்வுகளையும் ஒன்றிணைத்துத்தான் திரு sengottaiyan இந்த கருத்தை வெளிப்படுத்தினார். அவருடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து மரியாதைக்குரிய திருமதி vk sasikala அவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பது என்பதும் தொண்டர்கள் மத்தியில், அதிமுக நிர்வாகிகள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பை பெறும். நிச்சயமாக 10 நாட்களில் ஒரு மறுபரிசீலனை செய்து கட்சி முக்கியம், கட்சியினுடைய எதிர்காலம் முக்கியம், கட்சியின் வெற்றி முக்கியம், அந்த வெற்றி திமுக கழகத்தை தேர்தல் களத்திலே வீழ்த்துகின்ற வெற்றியாக இருக்க வேண்டும் என்று உண்மையிலேயே திரு எடப்பாடி கருதினார். மக்கள் ஆதரவோடு இந்த கட்சியை தொடர்ந்து வழிநடத்த வேண்டும், தொண்டர்களுடைய ஆதரவோடு வழிநடத்த வேண்டும் என்று விரும்பினால் இந்த நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். இந்த நிலைப்பாட்டை திரு edappadi palanisamy எடுக்க தவறினால் நிச்சயமாக எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகவை இந்த தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து கொண்டு வருவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். சகோதரி.
சார், அதே போல puratchithaai chinnamma அவர்களுடைய அறிக்கையில கழகம் ஒன்றிணைந்து விடக்கூடாது என்ற திமுக தீய சக்தியான திமுகவினுடைய எண்ணம் ஒருபோதும் ஈடேறாது, நிச்சயமாக கழகம் ஒன்றிணையும், 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை நாங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம் ஒன்றிணைந்து அப்படின்ற வார்த்தைகளையும் puratchithaai chinnamma அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது குறித்தும்
நிச்சயமாக களத்துல 72ல இருந்து இந்த 53 வருஷமா திமுக அதிமுக நேர் எதிரடியாக இருதுருவ அரசியலை நடத்தி வருகிறது. இந்த திமுகவினுடைய எந்த சதி செயலும் ஒருபோதும் அதிமுகவில் எடுபடாது. அதைத்தான் மரியாதைக்குரிய திருமதி vk sasikala அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற தலைமை கழக நிர்வாகிகளிலிருந்து அடிமட்ட தொண்டர்களிலிருந்து உறுப்பினர் அட்டை வைத்திருக்கிற சாதாரண தொண்டன் வரையிலும் அவனுடைய மனதிலே திமுக எதிர்ப்பு உணர்வு என்பது கொழுந்து விட்டு எரிகிறது. எனவேதான் திமுகவை தேர்தல் களத்திலே வீழ்த்தி மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா வழியிலே கழக ஆட்சியை உருவாக்கி அதை மக்களுக்கான ஆட்சியாக கொண்டு செல்ல வேண்டும் என்கிற விருப்பம்தான் மரியாதைக்குரிய திருமதி vk sasikala அவர்களுடைய அறிக்கையில் வெளிப்படுகிறது. இன்னும் 10 நாட்களில் இது ஒரு வேறொரு திசையை நோக்கி செல்லும் என்றுதான் நான் கருதுகிறேன் சகோதரா.
நிச்சயமாக தொலைபேசி வாயிலாக வந்து உங்களுடைய பல்வேறு கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு durai karuna.
நன்றி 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 சகோதரா, நன்றி.